பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
திருச்சி மாவட்டம் முசிறி எம் ஐ டி வேளாண் தொழில்நுட்பக் கல்லூரியில் ஸ்பெக்ட்ரா கூட்டரங்கத்தை முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிச்சாமி திறந்து வைத்தார். கூட்டுறவு சங்கங்களின் முன்னாள் தலைவர் இளங்கோவனுக்கு சொந்தமான எம் ஐ டி வேளாண் தொழில்நுட்பக் கல்லூரி இயங்கி வருகிறது. இக்கல்லூரியில் ஆயிரம் பேர் அமரும் வகையில் குளிர்சாதன வசதியுடன் ஸ்பெக்ட்ரா கூட்ட அரங்கம் கட்டப்பட்டுள்ளது. இந்த அரங்கத்தை வியாழக்கிழமை முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிச்சாமி திறந்து வைத்து பேசினார். அதில், அடுத்த முறை அதிமுக ஆட்சிக்கு வந்தால் வீட்டுக்கு வீடு காய்கறி தோட்டம் திட்டம் அமல்படுத்தப்படும். ஆட்சி மாற்றத்தினால் வீட்டுக்கு வீடு காய்கறி தோட்டம் திட்டத்தை என்னால் செயல்படுத்த முடியாமல் போனது. தமிழகத்தில் விவசாயத்தை மேம்படுத்த நீரேற்று திட்டங்கள் அவசியம். அமெரிக்காவில் பசுக்கள் நாளொன்றுக்கு அறுபது முதல் எழுபது லிட்டர் பால் தருகிறது. அதேபோன்று தமிழகத்திலும் பால் உற்பத்தியை பெருக்க சேலம் மாவட்டம் தலைவாசலில் ஆயிரம் ஏக்கரில் ஆயிரம் கோடி செலவில் கால்நடை பூங்கா மற்றும் ஆராய்ச்சி பண்ணை அமைக்கப்பட்டது. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த கால்நடை பண்ணை கடந்த இரண்டு ஆண்டுகளாக திறக்கப்படாமல் உள்ளது. அதனை திறக்கப்பட வேண்டும். அதிமுக ஆட்சியில் விவசாயிகளுக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் தடையில்லா மும்முனை மின்சாரம் வழங்கப்பட்டது. தற்போதைய திமுக ஆட்சியில் எப்பொழுது மின்சாரம் வரும், எப்பொழுது போகும் என்ற நிலை உள்ளது. நள்ளிரவில் மின்சாரம் அடிக்கடி தடை போடுவதால் விவசாயிகள் பெரும் இன்னலுக்கு ஆளாகின்றனர். விவசாய கடன்களை இரண்டு முறை தள்ளுபடி செய்தது அதிமுக அரசுதான். ஒருமுறை ஆயிரத்து இருநூறு கோடி என்று இரண்டு முறை தள்ளுபடி செய்யப்பட்டது அதிமுக அரசுதான். தமிழகம் போதைப்பொருள் நிறைந்த மாநிலமாக மாறிவிட்டது. கல்லூரி மாணவ மாணவிகள் இளமை பருவத்தில் போதைப் பொருள் குறித்து கவனமாக இருக்க வேண்டும். எதிர்காலத்தில் நாட்டை ஆள பிறந்தவர்கள் நீங்கள். எனவே அதற்கேற்றவாறு உங்கள் செயல்பாடுகள் இருக்க வேண்டும். வெற்றி பெறுவதற்கு உழைப்பு முக்கிய அவசியமாகும். கல்வி என்பது அத்தியாவசியங்களில் ஒன்றாகும். இளம் வயதில் கல்வியினை குறிக்கோளாக கருதி மாற்று பாதைக்கு செல்லாமல் கற்க வேண்டுமென பேசினார். மேலும் உங்கள் பகுதியில் உடனுக்குடன் முக்கிய செய்திகள் உங்கள் விரல் நுனியில் காண எங்கள் இடிமுரசு டிவி சேனலை காண தவறாதீர்கள்.
திரு வெங்கடேஷ் அனைவரையும் மேடைக்கு அழைக்கிறோம். எம்ஐடி வேளாண்மை மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் இந்த செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி ஸ்பெக்ட்ரா அரங்கம் திறப்பு விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் கூட்ட அரங்க திறப்பு விழாவிற்கு முதன்மை விருந்தினராக வந்திருக்கும் நமது சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் மதிப்பிற்குரிய எடப்பாடி கே பழனிசாமி பழனிசாமி ஐயா அவர்களை நமது எம்ஐடி கல்வி குழுமத்தின் தலைவர் அவர்கள் மரியாதை செய்கிறார்.
எங்கள் குடும்ப தெய்வம் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
தான் இங்கு வந்து படிப்பதாக என்னிடத்திலே தகவல் தெரிவிக்கப்பட்டது. இன்றைக்கு நம்முடைய நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்கள் என்னென்னமோ கனவு கண்டு கொண்டிருப்பார்கள். எவ்வளவு கஷ்டத்திலே நம்மளை படிக்க வைப்பார்கள். சில குடும்பத்திலே சில குடும்பம் வளமாக இருக்கும், சில குடும்பம் உங்களை நம்பித்தான் அந்த பெற்றோர்கள் இருப்பார்கள், குடும்பம் இருக்கும். அதையெல்லாம் உணர்ந்து இந்த படிக்கிற காலத்திலே நம்முடைய சிந்தனைகள் எங்கும் சிதறாமல் கல்வியிலே செலுத்தி திறமையாக நீங்கள் படித்து முன்னேற வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைய சூழ்நிலையை பார்த்தால் போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக மாறிப்போச்சு தமிழகத்தில். இன்றைக்கு பள்ளிக்கு அருகில, கல்லூரிக்கு அருகில கடந்த இரண்டு ஆண்டுக்கு முன்பு தமிழ்நாடு அரசு காவல்துறை மானிய கோரிக்கை வருகின்ற பொழுது சட்டமன்றத்திலே அந்த கொள்கை குறிப்பிலே குறிப்பிட்டிருந்தார்கள். பள்ளிக்கு அருகிலே, கல்லூரிக்கு அருகிலே இரண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி எட்டு கஞ்சா விற்றதாக கண்டுபிடிக்கப்பட்டதாக சொன்னார்கள். அது ஒரு மிக வேதனையான சம்பவம். எதற்காக சொல்லி சொன்னால், இந்த இளம் பருவத்தில் நாம் என்ன செய்வது என்று நமக்கு தெரியாது. ஆனாலும் இதில் கவனமாக இருக்க வேண்டும். ஆகவே எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் தங்களுடைய நிலையிலிருந்து மாறாமல் இருக்க வேண்டும் என்று பணியோடு இந்த நேரத்தை கேட்டுக்கொள்கின்றேன். உங்களை நம்பி ஒரு குடும்பம் இருக்கின்றது, இந்த நாடு இருக்கின்றது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். எதிர்கால தமிழகத்தை, இந்தியாவை ஆள பிறந்தவர்கள் நீங்கள். அப்படிப்பட்ட வளமிக்க மாணவர்கள் செழிப்போடு வளமோடு எதிர்காலத்தில் வாழ வேண்டும் என்பது ஒவ்வொருடைய எண்ணமும், உங்களுடைய ஈன்றெடுத்த பெற்றோருடைய எண்ணமும் அதுதான் இருக்கும். அப்படி தங்களை ஈன்றெடுத்த பெற்றோர்களுக்கு நன்மதிப்பு கிடைக்கின்ற விதமாக நீங்கள் செயல்பட வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்கின்றேன், கேட்டுக்கொள்கின்றேன்.